பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு எலி பூனைகளின் பயத்தால் மன அழுத்தத்தில் வாழ்ந்து கொண்டிருந்தது. இதை பார்த்த ஒரு மாயவி மிகுந்த வருத்தமடைந்தார். அவர் தனது மாயத்தை பயன்படுத்தி அந்த எலியை ஒரு பூனையாக மாற்றினார். ஆனால் பூனை நாயைக் கண்டு பயப்படத் தொடங்கியது. அதனால் மாயவியார் அதை நாயாக மாற்றினார். இப்போது நாய் சிங்கத்தை பார்த்து பயப்படத் தொடங்கியது. அதனால் அவர் அதை சிங்கமாக மாற்றினார். இப்போது நீ காட்டின் ராஜா என்று மாயவி கூறினார். சில நாட்களுக்குப் பிறகு அந்த சிங்கம் மீண்டும் ஒரு மாயவியிடம் வந்து வேட்டைக்காரனை கண்டு பயப்படுவதாக கூறியது. இதனால் கோபமடைந்த மாயவி அந்த சிங்கத்தை மீண்டும் எலியாக மாற்றி, நான் உன்னை என்னவாக வேண்டுமானாலும் மாற்றலாம், ஆனால் உன் பயத்தை நீக்க முடியாது. ஏனெனில் உன் மனம் எப்போதும் ஒரு எலியின் மனமாகவே உள்ளது என்றார். தைரியம் என்பது உள்மனதிலிருந்து வர வேண்டும். அப்போதுதான் அது நீடிக்கும். பெரியவனாக வேண்டும் என்றால் பெரியவர்களைப் போல சிந்திக்க கற்றுக்கொள்ளுங்கள்.